திருமதி ராஜாத்தி அவர்கள் இப்பொழுது அவர்கள் ஆயத்தமாக இருக்கின்ற கருத்தை உங்களோடு பகிர்வார்கள்.
வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா ஜோதிடமும் மருத்துவமும், ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டுங்க. ஜோதிடம் தெரிஞ்ச அளவுக்கு நம்ம மருத்துவத்தை கற்றுக்கிட்டோம்னாலும் நல்ல சிறப்பாக வந்து சொல்லலாம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பார்த்தோம்னா நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என வள்ளுவ பெருந்தகையின் கூற்று போல ஜோதிடத்தில் நாம் காலை பிடித்து சாரம் பார்த்து பதில் சொல்லணும். சாரம் இல்லைன்னா சோரம் போயிடுவோம். அது மாதிரி மருத்துவத்தில் கையை பிடித்து நோயாளியின் கையை பார்த்து நாடி பார்த்து பலன் சொல்லணுங்க. அப்ப ஒரு மனிதனுக்கு நோய் எப்பொழுது வரும்? எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். மனிதனுக்கு ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். அதை ஜெயிச்சாவே போதுங்க. அதனால தான் காலபுருஷ தத்துவத்தில் ஆறாம் வீட்டில் கொண்டாந்து புதனை வச்சாங்க. நோயை ஜெயிக்கணும், எதிரியை ஜெயிக்கணும், நம்ம கடனை ஜெயிக்கணும். அப்போ தான் மனித வாழ்க்கையில் மிக வெற்றி பெற்றதா அடையாளம். மிகப்பெரிய இடங்கிறது ஆறாம் இடம் தான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் மீதி பாவகம் கேந்திரம் சிறப்பு திரிகோணம் சிறப்புன்னு, கிடையவே கிடையாது. ஆறை ஜெயிக்கணுங்க புதன். அதனாலதான் அதுல ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைகிறார். பிரபஞ்சம் எப்படி அவ்வளவு அழகா எடுத்து கொடுக்குது பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு உதாரண ஜாதகத்துல பெண் ஜாதகம் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு பத்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் ஏஎம்முக்கு நாமக்கல்ல செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்காங்க. இவங்களுடைய ஜாதகத்தை அண்டர்லைன்ஸ் பண்ணியிருக்கேன். கேது தசை மூணு வருஷம் மூணு மாசம் இருபத்தி ரெண்டு நாட்கள். இப்ப நடப்பு திசை பார்த்தோம்னா சுக்கிர தசையில சனி புத்தி ராகு அந்தரம். அதாவது சுக்கிரன் வாங்கிய சாரம் என்னன்னு பாக்குறப்ப எட்டுக்குடிய சாரம், எட்டுக்குடிய திசை நடந்துட்டு இருக்குது. அப்ப எட்டுக்குடிய திசை நடக்கிறப்ப அந்த பொண்ணுக்கு நோய் இல்லை. எப்ப நோய் வருது? நோய் பார்த்தீங்கன்னா ஆறுக்குடிய புத்தி வர்றப்ப நோய் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த ஆறுக்குடிய அடிமை சனி பகவான், அவர் வாங்கின சாரம் புதன் சாரம். புதன் திதி சூன்யத்துல மாட்டிக்கிட்டார். அப்ப எட்டு ஆறு சேர்ந்து வேலை செய்யுது. எட்டுவும் ஆறுவும் சேர்ந்து அந்த சுக்கிர பகவானுக்கு சனி வேதகன். சனி பகவான் வேதகனாக வந்துவிட்டால் கொடுக்கிற அனைத்து பலன்களையும் நிறுத்தி விடுவார். நல்லது எதுவும் நடக்காது. சுக்கிர தசையில சனி யோகாதிபதி கிடையவே கிடையாது. இந்த கன்னிகா லக்னத்துக்கு ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் யோகாதிபதி தான். ஆனா திதி யோகம் கரணம் பஞ்சாச்சரங்களை பார்க்கணும். அப்படி அங்கங்கமா பிரிக்கணும். பிரிச்சா மட்டும்தான் பலன் சொல்ல முடியும். அப்ப யோகம் பார்த்தீங்கன்னா யோகாதிபதியா கேது வர்றாரு, அவயோகியா சுக்கிர பகவான் வந்துட்டாரு. அது அந்த இருபது வருடங்களும் சுக்கிர தசையில சனி புத்தி நடக்கிற காலகட்டங்கள்ல இந்த சனி புத்தியில அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து ஆறுக்குடைய அதிபதி பதி பதினொன்னுல போய் நின்று கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாரு. சனி பகவான் நரம்பு.
குட்டை நரம்புகள், கழிவு மண்டலங்களுக்கு காரகன். ஆறாம் இடங்கிறது அடிவயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பித்தப்பையில கல் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல போய் அவர் நிற்கிறார். முதல்ல நம்ம எதை எடுத்துக்கணும்னா மருத்துவ ஜோதிடத்தில் நம்ம எடுத்துக்கிறது ஆறாம் இடம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் ஆறாம் அதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்குதான்னு பார்க்கணும். ஆறாம் அதிபதி நின்ற சாரத்தை பார்க்கணும். ஆறாம் அதிபதி எங்க போய் அமர்ந்திருக்காருன்னு பார்க்கணும். அவர் நின்ற சாரம் என்னன்னு பார்க்கணும். ஆறு எட்டு, ஆறாம் இடம் என்பது நோய், எட்டாம் இடம் என்பது பரம்பரை நோய், பன்னிரெண்டாம் இடம் தான் அதுக்கு முடிவு. ரொம்ப நாள் படுத்து அதை குரு பார்த்தா மட்டும்தான், கோச்சாரத்தில் வருகின்ற குரு பார்வை பார்த்தால் மட்டும்தான் நோயின் தன்மை குறையும். இல்லைன்னா குறையாதுங்க. பெட்டில் படுத்து வைத்தியம் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். மோட்சத்துக்கு போனாலும் போயிடலாம். இதெல்லாம் அனுபவமான உண்மை. அப்போ இந்த பொண்ணுக்கு இப்போ நடந்தது என்னன்னா, இந்த சுக்கரதசையில் சனி புத்தி நடந்த காலகட்டங்களில் தான் கால் ஃப்ராக்சர் ஆச்சு, கீழே உளுந்தாங்க. ரொம்ப நாள் இன்னும் வலி போகலை, அந்த வலி இன்னும் ஃப்ராக்சரில் தான் இருந்துட்டு இருக்குது. கொஞ்சம் நஞ்ச வழியா இல்லை இல்லை. அதற்கு மேலே எட்டுக்குடிய சித்திர சித்திர நட்சத்திரம் எட்டுங்கிறனால அவர் என்ன பண்ணாருன்னா, ராகு அந்தரம் நடக்குது. நம்ம ராகு பகவான் என்ன பண்ணாரு, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல பாதகாதிபதி வீட்டில் இருக்கார். ஏழாம் இடம் எட்டாம் இடம், ஏழாம் இடம் இடுப்பு, எட்டாம் இடம் மர்ம உறுப்பு. செவ்வாய் அவர் பேக் பெயின், தண்டுவடம் பிரச்சனை ஏற்படுத்திட்டார். அவங்களால உட்காந்துருக்க முடியாது, பேக் பெயின். எந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாலும் ஒன்றும் இல்லை. டாக்டர்லாம் திட்டுறாங்க, இந்த பொண்ணு நடிக்குது, படிக்கிறதுக்காக நடிக்குதுங்கிறாங்க. ஒரு பேரண்ட் ஏற்றுக்க முடியுமாங்க? ஒரு டாக்டரெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத கூட மருத்துவ நம்ம ஜோதிடத்தில் கண்டுபிடிக்க முடியுங்க. ஜோதிடரெல்லாம் குணப்படுத்த முடியும். ஏன்னா தெய்வ யாக்னன் ஜோதிடன், ஒரு தெய்வம் நமக்கு வழிகாட்டுது. அவர் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் சொல்கிறாரு, ஸ்கேன் ஆகுது அவ்வளோதாங்க. அப்போ அவருக்கு ஒன்றுமே இல்லைங்கிறாரு, இந்த பொண்ணு நடிக்குதுங்கிறாரு. ஒரு பொண்ணு ஒரு குழந்தை பொய் சொல்லுங்களாங்க? பெற்றவங்க எல்லாத்துக்குமே அவங்கவுங்க குழந்தை பொக்கிசங்க. பொய் எதுக்குங்க சொல்லுது? எது எதுக்கு பொய் சொல்லுமோ அதுக்கு தான் சொல்லும். வலியை எந்த வலியாக இருந்தாலும் உடம்பில் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த ஏழாம் அதிபதியான குரு பகவான் பார்த்தீங்கன்னா ராகுச்சாரத்தில் நின்று கண்ணு தூர பார்வை தெரியாதுங்க. ரெண்டாம் இடம் லக்னத்துக்கு இருபுறமும் திதிசூன்யத்தில் மாட்டி வலதுகண் இரண்டாம் இடம், இடதுகண் பன்னிரெண்டாம் இடம், எட்டுக்கூடியவர் பன்னெண்டுல போய் நின்ட்டாரு. விபரீத ராஜயோகம் என்னன்னா கண்ணு சுத்தமா போகல. என்ன ஆயிடுச்சு, தூர பார்வை மட்டும் தெரியாது, கண்ணாடி போட்டிருக்காங்க. கண்ணாடி போட்டு கண்ணு பிரச்சனை, பேக் பெயின் தண்டுவட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, காலில் பிரச்சனை, பித்தப்பை கோளாறு பிரச்சனை, இத்தனை பிரச்சனைகள் இந்த திசையில சுக்கிரன் சனி புத்தியில நடந்து வேதகனா இருந்ததுனால இத்தனையும் வச்சு செஞ்சிட்டாரு. கொஞ்சம் நஞ்சமெல்லாம் செய்யல. இதனுடைய விளைவுகள் ஏதோ கடவுள் புண்ணியத்தினால இறைவனுடைய அனுகிரகத்தாலையும் இன்னைக்கு இவங்களுக்கு எது கை கொடுத்ததுன்னா எந்த டாக்டரும் கை கொடுக்கல. அத்தனை ஏறாத டாக்டர் கிடையாது, பண்ணாத செக்கப் கிடையாது, நோ அவாய்டு. அவங்க சொன்ன ஒரே பதில், பொண்ணு நடிக்குது. கண்டிப்பாக நடிக்கல, பொண்ணு நடிக்கல, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அங்கங்கெல்லாம் பிரித்து ஆராய்ஞ்சிருக்கிறோம். அப்படி நம்ம பார்க்குறப்ப இவங்களுக்கு ஆறாம் அதிபதியான சனி பகவான் இயற்கை வைத்தியத்தையும், ஆறாம் அதிபதி நின்ற சாரம் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து வைத்தியத்தையும், ராகு பகவான் இயற்கை வைத்தியத்தையும் செஞ்சதுனால இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பூர்ண குணமாகி நல்லா இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, என் பொண்ணு தான். அவளே பேசுவா, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பேசு. பூர்ணமான பரிபூர்ணமாக குணமாகி இன்னைக்கு கடவுள் அருளால சூப்பராக இருக்காங்க. நான் யோசித்தேன், என் பொண்ணு ஒரு மாத்திரை திங்க மாட்டா, நான் திங்காத மாத்திரையே கிடையாது. அவள் அத்தனை மாத்திரையை சாப்பிடுவா. ஏன் இப்படி சாப்பிட மாட்டேங்கிற கண்ணுன்னு கேட்டப்போ இதனுடைய ஆராய்ச்சியில் எடுக்கவும் தான் இவ இவளுக்கு இது கை கொடுத்ததுங்கிறது எனக்கு ஒரு இப்போ நம்ம சமீப காலத்தில் தான் புரிஞ்சுக்கிட்டோம்.
அம்மா சொன்ன மாதிரி எல்லாமே உண்மை. எல்லா டாக்டரையும் போய் பார்த்தோம், யாருமே நம்பல, எல்லாம் அப்படியே சொன்னாங்க. அம்மா மாதிரி யாரும் இவ்வளோ அழகாக ஜாதகத்தை பிரித்து ஆராய்ச்சி பார்க்க முடியல. எல்லாமே உண்மை. வாய்ப்பு கொடுத்ததுக்கு அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
வணக்கங்க, நான் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து டாக்டர் ராஜாத்தியம்மா பேசுகிறேன். டாக்டர் ராஜாத்தியம் எம்ஏ பிஹெச்டி. தொடர்புக்கு nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, வாழ்க வளமுடன்.